கூட்டங்களில் மேடை இருக்காது. வழக்கத்துக்கு மாறாக நம்ம இங்கே வந்து இந்த மேடையில் 3 நாற்காலிகள் இடப்பட்டிருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்முடைய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தோட தம்பிகள் வரும்போது எப்பயுமே அந்த விழா வந்து ஒரு வேற ஒரு வடிவத்துக்கு போயிடும். அப்படிதான் இங்கே வந்து நம்ம சதுரமாவோ வட்டமாவோ அமரலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது, ஆமாம் இந்த மாவட்டத்துக்கு எதுக்கு வட்டமும் சதுரமும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அவர்களுடைய பங்கில் இங்கே கொண்டு வந்து தம்பிமார் வந்து இதை ஏற்பாடு செய்திருக்காங்க. இந்த நாற்காலிகளை இங்கே நிரப்புவதற்காக, அலங்கரிப்பதற்காக இப்போ வந்து நம்முடைய மதிப்பிற்குரிய ஐயா திரு ச. தேவதாஸ் ஐயா அவர்களை அன்போடு முன்னாடி அழைக்கிறோம். அதே போல் இன்றைக்கு ஆற்று வெள்ளம் நூலை எழுதி இங்கே அந்த நூல் வெளியீட்டிற்காக வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர் அகிலாண்ட பாரதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த அமைப்பின் தமிழ்நாடு முற்போக்கு கலை இலக்கிய மேடை அமைப்பின் தென்மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கவிஞர் எழுத்தாளர் திரு மாரிமுத்து அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இப்போ இந்த நூல் குறித்து, ஆற்று வெள்ளம் நூல் குறித்து நம்ம கூட அந்த அந்த புத்தகத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பேசுகிறதுக்காக ஆசிரியர் பட்டுக்கோட்டையிலேருந்து வந்திருக்காங்க. இனிய தோழி செந்தமிழ் செல்வி அவங்கள நான் முன்னாடி கூப்பிடுறேன்.
போராட்டமா தினம் கண்களில் என்ன, கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றமெல்லாம் வெறும் கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா. தினம் முன்னேற்றமெல்லாம் வெறும் பேச்சோடுதானா. அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப இந்த ஆற்று வெள்ளம் ஒரு ஒரு பெண்ணோட வந்து அவல நிலையை வந்து எடுத்து கூறியிருக்கிறது. அதாவது அறியிற வயசில் வந்து அறியாத வயசில் திருமணமாகி எல்லாம் அறியிற வயசில் அவளோட வாழ்க்கை வந்து முடிஞ்சிருது. ஒரு குடிகார கணவருக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறா. அவ வந்து பாலியலுக்கு வந்து துன்புறுத்தப்படுகிறாள். அடிக்கிறது மட்டும் அல்லாமல் பாலியலால் துன்பப்படுத்தப்படுகிறாள். காவல்துறைக்கு ஸ்டேஷனுக்கு வர்றா. ஸ்டேஷனில் வந்து பெட்டிஷன் கொடுக்குறா. பெட்டிஷன் கொடுத்தா என்ன பண்ணுறாங்க, அந்த ஊர்க்காரங்க வந்து அவளை வந்து சமாதானப்படுத்தி அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் சித்திரவதைப்படுத்துகிறா.
ஒரு நாள் என்ன பண்ணுறது, ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வந்தோடனே அப்படியே காவல்துறை வண்டிகள்லாம் அப்படியே பரபரன்னு பரபரப்பாகி போய்கிட்டு இருக்கு. என்னன்னா அன்புநாதன் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னோடனே அந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் சந்தோஷப்படுறாங்க. சரி அப்பா தொல்லை முடிஞ்சிச்சு, தன்னோட அந்த சுப்புலட்சுமி இனியாவது சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் ரொம்ப நிம்மதியாக பெருமூச்சு விடுறாங்க. ஆனாலும் இருந்தாலும் பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து அவர் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணார், அது பண்ணார், இது பண்ணார், அரசியலில் இருந்தார் அப்படின்னு ஒரு விதமான அந்த மாதிரி சந்தேகங்களை வந்து ஏற்படுத்திட்டு அந்த உறவுக்காரங்களுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க. சொல்லி அனுப்புனோடனே அவளுடைய தாய் வந்து வர்றாங்க. வந்து பாடி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ரிப்போர்ட்லாம் கொடுத்துட்றாங்க. பாடியை வந்து உறவுக்காரங்கள்ட்ட வந்து ஒப்படைச்சிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் பெருமூச்சு விட்டுட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போய் முடித்தோடனே அவங்க மனைவி கேட்குறாங்க, என்னது உண்மையா இது மாதிரி எல்லாரும் பேசிக்கிறாங்களே, அன்புநாதனோட மனைவி தான் வந்து அந்த கொலையை செஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்களே உண்மையா? நீ வேற சும்மா இருடி, நீ வேற ஏதாவது குட்டையை போட்டு கிளப்பாத, நான் வேற இன்ஸ்பெக்டராக இருக்கேன், நான் சொன்னது மாதிரி ஆகி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்தில் சட்டையை கலட்டுற நேரத்தில் திருப்பி அவரோட மொபைலுக்கு ஒரு கால் வருது. கால் வந்தோடனே ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்றாங்க, சுப்புலட்சுமி ஸ்டேஷனுக்கு வந்திருக்கா, அரிவாள்மனையோட வந்திருப்பாவ. வந்தோடனே இவர் போனால் அது உண்மையாக இருக்குது. சார் நான் தான் இது மாதிரி கொலையை பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருவாள் மனையை வந்து பையில் போட்டு கொண்டு வந்திருக்கிறா. அவர் கேட்குறாரு, சார் கேட்குறாரு இன்ஸ்பெக்டர், ஏம்மா நீ மட்டும் தான் செஞ்சியா? ஏன்னா ஃபஸ்ட்டு அங்கே தகவல் அறிக்கை வாங்கணும்னா நீ மட்டும்தான் செஞ்சியா இல்லை வேறு யாரும் செஞ்சாங்களா? இல்லையா நான் மட்டும்தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தகவல் அறிக்கை வாங்கினதுக்கப்புறம் அந்த சுப்புலக்ஷ்மி வந்து நீதிபதிக்கு முன்னால் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிட்டாங்க. 4 குழந்தைங்க அந்த அம்மாவுக்கு. அவளோட நிலைமை நினச்சி பாருங்கள், யார் காப்பாற்றுவாங்க அந்த குழந்தைய? 4 பிள்ளைய விட்டுட்டு காளியம்மாங்கிற ஒரு பாட்டிக்கிட்ட விட்டுட்டு தன்னுடைய தோடு மூக்குத்தி இதெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு ஜெயிலுக்கு போயிடுறா. கொஞ்ச நாள் கழித்து அந்த ஒரு 15 நாள் கழித்து அந்த பாட்டி வந்து ஒரு வக்கீலை வச்சு வெளியில் வந்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு ஜாமீனில் எடுத்துகிட்டு வெளியில் வந்துடுறான். அதுக்கு அப்புறம் அவள் படுற துன்பங்கள் என்னென்ன, கடன் தொல்லைகள் ஒரு பக்கம், 4 குழந்தைங்களோட வாழ்க்கை, கொலகாரிங்கிற பட்டம் அவளுக்கு. என்ன பண்ணுவா? அவளுடைய போராட்டங்கள் கத்தி மேலே நிற்கிது.
அப்படியே ஸ்டேஷனுக்கும் இதுக்கும் வீட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சு அவள் அலுத்து போயிடுவாள். அண்ணம்மாங்கிற ஒரு பாட்டியோட கடைக்கு, இட்லி கடைக்கு வருவாள். வந்து அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துருவா. விழுந்தோடனே அந்த அம்மா ஏதோ இட்லி எல்லாம் கொடுத்து, அந்த அம்மா அந்த பக்கத்தில் ஒரு முருகேஸ்வரின்னு ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடையிலே வந்து சீக்கிரம் உடியா உடியா ஒரு டீயை போட்டு ஆற்றி கொண்டுக்கிட்டு வா அப்படின்னு சொன்னே அந்த ஆற்றி கொடுப்பாங்க. அண்ணம்மா பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏம்மா உனக்கு வந்து நான் ஏதாவது என் கடையில் வந்து பாத்திரத்தை கழுவு, உனக்கு வந்து நான் ஏதாவது செலவுக்கு காசு தர்றேன் அப்படின்னு சொன்னோன்னே சற்று யோசிக்கிறா. ஏன்னா உடம்புக்கு சரியில்லாத பெண்ணில் சிறையில் இருந்துட்டு வெளியில் வர்றா. அப்படிங்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேலை பார்க்குறா. 20 ரூபா காசு கொடுக்குறாங்க, ஒரு 4 இட்லியை கொடுக்குறாங்க, தன்னுடைய குழந்தைக்கு கொண்டுட்டு போகிறா. அது மட்டுமல்லாமல் அந்த முருகேஸ்வரியோட டீ கடைக்கும் போய் அந்த அம்மா டீ கடைக்கு போனேன் அந்த அம்மாவும் சொல்கிறா, என் கடையில் ஏதாவது வேலை பாரு, உனக்கு நான் ஏதாவது காசு தர்றேன். அங்கே கொஞ்சம் யோசிக்கிறா. அப்படியே யோசிச்சனே அந்த முருகேஸ்வரிக்கிட்டேருந்து நிறைய வந்து இவர் தன்னம்பிக்கை ஊட்டுறாங்க. அந்த அக்கா தன்னம்பிக்கை வந்து ஊட்டுறாங்க. அதுக்கு இடையில வந்து இந்த கதையில வந்து இந்த கோட்டியப்பன்னு சொல்லிட்டு அவன் லூசுன்னு சொல்கிறாங்க. அவன் லூஸே கிடையாது. இதில் ஹைலைட்டே என்ன அப்படின்னா அந்த கோட்டியப்பன் தான். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த கோட்டியப்பன் வந்து அந்த பாட்டை போடுவான். கொண்டு வந்தது 2 பேர், உருவாக்கி விட்டது 2 பேர். ஜெயிலேருந்து வெளியே வந்தோடனே அந்த கடையில் நின்றுட்டு சொல்லுவான், கொண்டு வந்தது 2 இல்லை, உருவாக்கி விட்டது 2 பேர், கொண்டு வந்தது 4 பேர், கூடுனது 100 பேர் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பாடல்கள் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பாடல் வரிகளை வந்து போட்டிருப்பான். இப்படி அந்த முருகேஸ்வரி நிறைய நிறைய வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அக்கா நான் என்னக்கா பண்ணுறது, அடுத்தடுத்து சொல்லுக்கா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ சரிடி இருடி, எல்லாமே நானே உனக்கு சொல்ல முடியுமாடி அப்படின்னு சொல்லி சொல்லி அடுத்தது வந்து ஒரு வக்கீலை பிடிச்சி கொடுக்குறா. அபிநயான்னு சொல்லிட்டு ஒரு வக்கீலை வந்து பிடிச்சி கொடுக்குறா. அவளுக்கு அப்போ தான் தெரியுது, ஆஹா உலகத்தில் இவ்வளவு இருக்குதா, வெளி உலகமே தெரியாமல் இருக்கிறா. அந்த கணவன்கிட்ட அடிமைப்பட்டு பாலியல் துன்புறுத்தப்பட்டு ஒவ்வொரு டைமும் வந்து ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறா. ஒருவேளை இவ வந்து அந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கையில் ஊர் ஆளுகள் வந்து எடுக்காம, ஜாமீன் எடுக்காம இருந்திருந்து போலீஸ்காரங்க தண்டனை கொடுத்திருந்தால் அவன் வந்து திருந்திருப்பான், அவள் வந்து கொலைகாரியாகவும் ஆயிருக்க மாட்டான். ஆனால் அந்த காவல்துறை வந்து அதை செய்யவும் இல்லை. ரெண்டாவது குற்றம் என்ன அப்படின்னா, அந்த ஊர் மக்கள் வந்து அவனை பார்த்துச்சே ஒழிஞ்சு அந்த சமுதாயம் அந்த பெண்ணோட நிலைமையை பார்க்கல. இவங்கெல்லாம் சேர்ந்து சேர்ந்து கேஸ் போட விடாமல் உனக்கு புள்ள குட்டி இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் அந்த அபிநயா வக்கீல் தான் வந்து அவளுக்கு வந்து எல்லா உதவியும் செஞ்சு அவளுடைய டாக்குமெண்டெல்லாம் போய் அந்த வீட்டில், அந்த ஓலை குடிசை வீட்டில் போய் என்னென்ன வச்சுருக்கான் பத்திரத்தெல்லாம் எடுத்து ஒவ்வொரு டைம் கஷ்டப்பட்டு, ஏன்னா ஸ்கூலில் கூட அந்த குழந்தைங்களை வந்து சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கொலகாரியோட பிள்ளை இல்லை அப்படின்னு நக்கல் கிண்டல் பண்ணுறாங்க. அந்த பிள்ளை 4 வயசு பிள்ளை என்ன பண்ணுங்க, அந்த 4 பிள்ளைங்களாம் நிற்கதியாக இருக்குது.
நான் ஜெயிலுக்கு போய் போகிறேனே, இந்த பிள்ளைகளை யார் பார்த்துக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு போனால் போயிட்டு போகிறா. காளியம்மா பாட்டி நான் தான், என் தலையில் தான் விடியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த காளியம்மா பாட்டி யாருன்னா இந்த முத்துலட்சுமிக்கு வந்து தன்னுடைய கணவரோட பாட்டி, தன்னுடைய கணவரோட பாட்டி. ஆனால் அது வந்து அவளுக்கு தெரியலை. கடைசியில் அந்த அபிநயா ஹெல்ப் பண்ணி பரவாயில்ல, அந்த தீர்ப்பு வந்து வெளியில் வரப்போகுது, தீர்ப்பு வந்து கொடுக்குற நாள் வரப்போகுது, குழந்தைங்களை பார்க்கணும், தீர்ப்பு வரப்போகுது, கடன்கார ஒரு பக்கம், அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒவ்வொருத்தனும் ஒன்று ஒன்று வந்து கேட்குறான். பாலியல் துன்புறுத்துறாங்க கடனுக்காண்டி. அதுக்கு அடுத்தது உன் குழந்தைய வந்து தத்து கொடுக்குறியா எனக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு வேளை ஒரு நேரத்தில் அவள் யோசிக்கிறா, ஓ இதுக்காண்டியா நம்ம அவன் சொன்ன மாதிரியே நம்ம அந்த குழந்தையும் தத்து கொடுத்துட்டு நம்மளும் செத்துடலாமா அப்படின்னு போய் முருகேஸ்வரிகிட்ட யோசனையை கேட்குறா. முருகேஸ்வரி அடி விளக்கமாத்தலடி, இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டீ இதுக்காண்டியா அப்படின்னு சொல்கிறா. அப்படிலாம் செய்யக்கூடாது, தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வக்கீல் அபிநயா வந்து நிறைய விஷயங்களை எடுத்து கூறி அந்த அவங்களுடைய கதையிலே நிறையா ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அந்த ஆசிட்லாம் அவங்க வந்து வீசியிருப்பா. அவ்வளோ வித்தியாசமாக பார்க்குறா. இவ வந்து முஸ்லீம் பெண்ணாக்குன்னு நினச்சி பார்க்குறா. என்னக்கா நீ பர்தாலாம் போட்டிருக்கே, உன் முகம் வந்து ஒரு மாதிரி இருக்கே, சொல்லுக்கா உனக்கு இதானே வேணும் அப்படின்னு அவளுடைய கதையை வந்து சொல்லிடுவா. அப்போ எல்லாமே இந்த வக்கீல் வந்து ஹெல்ப் பண்ணி பொங்கல் நாள் வந்துருச்சு. பொங்கல் நாள் வந்ததுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தீர்ப்பு தேதியும் வந்துருச்சு. அவன் என்ன சொல்கிறா, 4 வருஷம் குறைஞ்சது 5 வருடம் உனக்கு சிறை தண்டனை கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிபதி இவங்களுடைய எல்லாத்தையுமே கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சாட்சி என்ன, அந்த சாட்சிக்கு வந்து அவர் ட்ரீட்மெண்ட் பண்ண மருத்துவர்களும் வர்றாங்க. சாட்சிக்கு வந்து ஏன்னா அவளை மருத்துவ அவங்க தானே வைத்தியம் பண்ணியிருக்காங்க, அந்த டாக்டருமே வந்து வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த நீதிபதி, பெண் நீதிபதி, அந்த பெண்ணுக்கு பெண் நீதிபதி வந்து நீதிபதியாக வர்றாங்க. அது ரொம்ப ஒரு சிறப்பானது அதுங்க. அப்புறம் வந்து சரி சொல்லிட்டு எல்லாம் தீர்ப்பெல்லாம் விசாரித்ததுக்கு பிறகு 4 வருஷம் தீர்ப்பை கொடுக்குறாங்க. 4 வருஷம் தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, குழந்தைய வந்து யார்கிட்ட ஒப்படைக்கிறது, 4 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வரணும். பழையபடியே அந்த காளியம்மா பாட்டிக்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஜெயிலுக்கு வந்து இந்த அம்மா போகிறாங்க. இந்த முத்துலட்சுமி வந்து ஜெயிலுக்கு போயிடுறாங்க. போனதுக்கு பிறகு அவங்க சிறைச்சாலையில் வந்து பல்வேறுபட்டவங்களை சந்திக்கிறாங்க. நம்ம தான் கொலை செஞ்சுட்டு வந்திருக்கோம், ஆனால் இவங்கெல்லாம் ஒவ்வொரு விஷயத்துக்காண்டி இந்த சிறைச்சாலைக்கு வந்திருக்காங்களே, இதுக்காண்டியே ஜெயிலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கே ஒரு வந்து ஒரு ஞானம் பிறக்குது. அந்த ஜெயிலுக்குள்ளே தன்னம்பிக்கையை வந்து வளர்த்துக்கிறா. நம்மளும் நல்லா வரணும், நம்ம இது பண்ணிட்டேமேன்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கையை வந்து வளர்த்துக்கிறா. முத்துலட்சுமி வந்து அந்த முருகேஸ்வரி வந்து ஒரு நாளைக்கு ஒரு அந்த வக்கீல் சொல்லியிருப்பாங்க, 15 நாள் வந்து உனக்கு பரோல் கிடைக்கும், நீ வரலாம், வீட்டுக்கு வரலான்னு சொன்னோடனே முருகேஸ்வரி மட்டும் ஒரு நாள் அந்த சிறைச்சாலைக்கு வந்து வர்றாங்க. வர்றப்ப அக்கா என் பிள்ளையெல்லாம் எப்படிக்கா இருக்குது அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்குது, அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த பரோலில் வெளியில் வரல. ஆனால் சிறைச்சாலைக்கு ஒரு நாள் பார்க்க வரையில், அக்கா அக்கா நான் வந்து நீ முன்னாடி கேட்டேனக்கா, நீ மட்டும்தான் கொலை பண்ணனியா, இல்லை உன் கூட வேறு யாரும் கொலை பண்ணாங்களா அப்படிங்கிறாங்க. அப்படின்னு கேட்கல அப்பா வந்து சொல்ல மாட்டேன்டா, உயிரே போனாலும் நான் சொல்ல மாட்டேக்கா, ஆனால் என் கூட இருந்தாங்க, ஆனால் நான் யாரும் நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லல. நான் இப்போ சொல்கிறக்கா நீ கேளுக்கா அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா இல்லடி போனால் போயிட்டு போகுதுடி, விடுடி விடுடி, எல்லாமே தான் முடிஞ்சிருச்சே, இனிமே என்ன, இல்லைக்கா நான் சொல்லியே ஆகணுக்கா அப்படின்னு சொன்னோன்னே அவள் சொல்லுவா, நான் வந்து அந்த பாதி சாமத்தில் எந்திரிச்சு ஓடுனேன், ஓடையில் வந்து நான் ஓடுறதை பார்த்தது, நான் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு என் கூட அந்த காளியம்மா பாட்டி வந்தாங்க. வந்துட்டு அவங்க என் கணவரோட கையை ரெண்டையும் இறுக்கி பிடிச்சிக்கிட்டாங்க. நான் தான் வந்து என்ன பண்ணேன், அருவாமனையால் அறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்று வெள்ளம் போன பின்னே அந்த வெண்மணல் அமைதி நின்றது, நேற்று நின்ற கவலைகள் நாளை வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெருமூச்சு விட்டுட்டா. உண்மையிலே இந்த கதையை நான் எழுதின மருத்துவர் திருமதி அகிலாண்ட பாரதி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து பேசணுங்கிறதுக்காண்டி பேசலை. நான் 4 பேருமே 4 நாளாக தூங்கலை. அந்த 4 பேருமே நல்ல கதாபாத்திரங்கள். அதில் வந்து அந்த கோட்டியப்பனுடைய பாடல் வரிகள் ஒன்றுன்னும் எனது தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் மிதக்க வைத்தான், அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பாடல் வரிகள் அது ரொம்ப ஹைலைட்டாக இருந்துச்சு. 4 கதாபாத்திரங்கள், கதை மாந்தர்கள் அத்தனை பேரும் சிறப்புகள். ஒரு பெண் வந்து இந்த கதையிலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், வறுமையின் காரணமாக பெண்களை வந்து சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிடுறாங்க. அறியாத வயசில் கல்யாணம் பண்ணி அறியிற வயசில் அவங்க வாழ்க்கையே முடிஞ்சிருது. குடிகாரம் கணவனுக்கு வாக்கப்பட்டு இன்னல்கள் படுறாங்க. அந்த குடிகார மாப்பிள்ளனால தான் அவள் வந்து ஒரு கொலையாளியாக வந்து மாறுறா. ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி. நல்லா இருந்துச்சு கதை.